ஒரு வைப்ஸ் வரத்துக்கு, அந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கூடுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த வீட்டில் எப்பவுமே பார்த்துட்டிங்கன்னா நறுமணம் தரக்கூடிய புஷ்பங்களை சுவாமிக்கு சாத்த வேண்டும். உதாரணத்துக்கு மல்லி புஷ்பம், அதே மாதிரி மாலை, இதெல்லாம் வீட்டில் எப்பவுமே சாத்துறது நல்லது. நிறைய இந்த பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாஸ்து இதுன்னு சொல்லுவோம், உருளின்னு சொல்லுவாங்க, அதில் பூ போட்டு வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. சரி, இதெல்லாம் வைக்கிறோம். ஆனால் வீடு நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே நிகழ்ச்சியில், டெய்லி சுத்தப்படுத்தணும், வாரத்துக்கு ஒருக்கா சுத்தப்படுத்தணும், டெய்லி வீடை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா அந்த நம்ம வந்து தண்ணி போட்டு முழுகிறோம் பார்த்தல, அந்த முழுகிற இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லெமன் கிராஸ் அப்படின்னு கடையில் விற்கும். இந்த லெமன் கிராஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான நறுமணம் கொடுக்கக்கூடியது. சில பேர் இந்த ரெண்டு பச்சை கற்பூரமெல்லாம் போடுவாள், அது ரொம்ப விசேஷமானது. அந்த மாதிரி போட்டு வீட்டில் முழுகும் பொழுது பார்த்துட்டேன்னா அந்த வீட்டில் நறுமணங்கள் கூடி வரும். நறுமணம் தரக்கூடிய இந்த சின்ன சின்ன ஆயில் வீட்டில் போட்டு வைக்கிறது. இன்றைக்கி எத்தனையோ விஷயங்கள்லாம் வந்துடுது நறுமணம் தரக்கூடிய அற்புதமானது. அந்த மாதிரி நறுமணங்கள் தரக்கூடியது, அதாவது நம்மளுடைய அலர்ஜிக்கு இல்லாமல், மூச்சு சுவாச காற்றுக்கு பிரச்சனை இல்லாத, கெமிக்கல் இல்லாத சில விஷயங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வந்து க்ரீன் கிராஸ்ன்னு விற்கிறது, அது நானே உபயோகப்படுத்தியிருக்கேன். ரொம்ப அற்புதமாக வரவா எல்லாருமே கேட்பாங்க, சார் என்ன சார் இந்த வாசம் அடிக்கிறது, இந்த ஒரு மனம் அடிக்கிறதே சார், வந்தாலே ஒரு பாசிட்டிவாக இருக்கேன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி அந்த நறுமணங்கள் தர்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து பயன்படுத்துறதுக்கு ரொம்ப விசேஷகரமாக இருக்கும். அடுத்தது பார்த்துட்டோம்னா அந்த வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் உபயோகப்படுத்துறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த பச்சை கற்பூரம் உபயோகப்படுத்துறது, சாம்பிராணி, இந்த சாம்பிராணி ஊதுபத்தி, சாம்பிராணியுடைய